ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டுல துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த விடயங்களிலெல்லாம் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. அவர் மீனத்திலேயே அமர்ந்திருக்கிறார். ராகு கேதுக்களுக்கு ஆண்டினுடைய கடைசி மாதம் முதல் வாரத்துல, டிசம்பர் மாதம் முதல் வாரத்துல ஒரு 5ஆம் தேதி அளவில் அவர்களுக்கு இடப்பெயர்ச்சி இருக்கிறது. தோராயமாக இந்த ஆண்டு முழுவதுமே ராகு கேதுக்கள் அதே இடத்தில் தான் இருக்கிறார்கள். அதாவது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது, மீனத்தில் சனி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 5இல் ராகு, 11இல் கேது, 9இல் குரு, மிதுனத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். குருநாதரை பொறுத்த வரைக்கும், குருவை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதி அளவில் கடகத்திலே வந்து உச்சமடைகிறார். 2026ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அளவில் அதிசாரமாக வந்து கேதுவோடு அமர்ந்து விடுகிறார் சிம்மத்தில குரு பகவான். இதை தவிர வருடாந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்டினுடைய தொடக்கத்துல 9இல் குரு, 11இல் கேது, 5இல் ராகு, 6இல் சனி. நல்ல கோச்சார அமைப்புகள் தான் இருக்கிறது. அதாவது 2026ஆம் ஆண்டு துலா ராசிக்காரர்கள் எந்த எந்த விடயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். சனி பகவானுடைய 180 டிகிரி சமசப்தம பார்வை 12ஆம் இடத்துக்கு விழுகிறது. துலா ராசிக்கு 12ஆம் இடம் சனியினுடைய நேரடி பார்வையில் இருக்கிறது. துலா ராசிக்கு 3ஆம் இடமும் சனியுடைய பார்வையில் இருக்கிறது. 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். இந்த அடிப்படையில அதாவது துலா ராசிக்காரர்கள், துலா லக்னக்காரர்கள் இருவருக்குமே இந்த பதிவு சிறப்பாக செயல்படும், பார்த்து பயன்பெறலாம். அதாவது 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்காரர்கள் எந்தெந்த விடயங்களில் கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். சந்திரன் என்று சொல்கிற போது உங்களுடைய மனோகாரகன், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய சிந்தனையை செயல் வடிவம் கொடுக்கிற போது லக்னம் செயல்படும். அதாவது மனோகாரகன் சந்திரன், சந்திரன் எங்கே நிற்கிறாரோ அதான் உங்களுடைய ராசி. லக்னம் என்று சொல்கிற போது உங்களுடைய ஆக்ஷன், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் செயல் வடிவம் பெறுகிற இடம் தசாபுத்திகளின் அடிப்படையில லக்னம். அதாவது ராசி என்றது உங்களுடைய மனசு, லக்னம் என்பது உங்களுடைய உயிர். என்ன என்ன கொடுப்பனவோடு இந்த பூமிக்கு பிறந்து வந்திருக்கிறீர்கள். சிலருடைய ஜாதகத்தில் லக்னம் நல்ல வலிமையாக இருக்கும். வாழ்க்கை முழுவதுமே லக்னத்தின் அடிப்படையிலேயே அனைத்து விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கும். சிலருடைய ஜாதகத்துல லக்னம் பலவீனமாக இருக்கும். ராசியின் அடிப்படையில வாழ்க்கை முழுவதும் செயல்கள் நடந்து கொண்டே இருக்கும். ராசியும் பலவீனமாகி லக்னமும் பலவீனமாகிற போது தசாபுத்திகளின் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டு கொண்டு இயங்கிக் கொண்டு இருப்பீர்கள். தசாபுத்திகள் தான் உங்களை செயல்படுத்துகிறதா, ராசியின் அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா, லக்னத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்பது எல்லாமே ஒரு கைதேர்ந்த ஜோதிடரால் தான் கண்டுபிடிக்க முடியும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எது எப்படி இருந்தாலும் துலா ராசி துலா லக்னக்காரர்கள் இந்த பதிவை பார்த்து பயன்பெறலாம்.
2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. அவருடைய சமசப்தம பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்று சொல்கிற போது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், தேவையில்லாத மருத்துவமனை செலவுகள் வர காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். அசுப விரயங்கள் 2026ஆம் ஆண்டு துலா ராசிக்காரர்களுக்காக காத்திருக்கிறது. உங்களுடைய கவனக்குறைவால, உங்களுடைய அலட்சியத்தால உடல் ஆரோக்கியத்தை கோட்டை விட்டு விடக்கூடாது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். பயணங்களின் போது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டோடு ஏற்றுமதி இறக்குமதி அமைப்பில் நீங்கள் தொடர்பில் இருந்தால் ஏதாவது இழப்புகளை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. 12ஆம் இடம் பாவத்துவமாக சனியின் பார்வையில் இருக்கிற போது அசுப விரயங்கள் இருக்கிறது, கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய முயற்சி பாவகம், உங்களுடைய தைரியம், பராக்கிரமம், வீரியம், மனதில் ஒரு தைரியம் வேண்டுமா? மூன்றாம் இடம் நல்ல வலிமையாக இருக்க வேண்டும். மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிற போது ஒரு விதமான மனதுல குழப்பம் இருக்கும், ஒரு விதமான பலவீன மனதுல இருக்கும். அதே நேரத்துல ஏனோ தானோ என்று எந்த முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. மனப்பூர்வமாக எந்த இடத்தை சனி பார்த்து தன்னுடைய கண்ட்ரோல் எடுக்கிறாரோ, சனியோட ஆதிக்கத்துக்குள்ள எந்த இடம் போனாலுமே அந்த ஆதிபத்தியத்தின் வழியாக ஒரு டிசிப்ளினை எதிர்பார்ப்பார், ஒழுக்கத்தை எதிர்பார்ப்பார். நீங்கள் எடுக்கிற உண்மையா நேர்மையா முழு இன்வால்மெண்டோடு நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளையும் சனி பகவானை வெற்றியாக்கி தருவார். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் கடன், நோய் எதிர்ப்புகளை கட்டுக்குள் வைத்திருப்பார். ஆறாம் இடத்துல சனி இருக்கலாம். அவருடைய பார்வையால மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்று சொல்கிறது முயற்சி பாவகம், இளைய சகோதர ஸ்தானம், உங்களுடைய தொடர்புகள் எல்லாமே மூன்றாம் இடம். அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறு தூர பயணங்கள், அதாவது உங்களுடைய இளைய சகோதரர்களோட தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஏனோ தானோ எனக்கு என்னன்னு சொல்லி அலட்சியமாக எந்த முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடாது. உண்மையான முயற்சி எடுத்தால் தான் வெற்றி பெற முடியும். நீங்கள் ஒரு புது முயற்சி எடுக்கிற போது சனி செக் வைப்பார், உண்மையா முயற்சி செய்றீங்களா இல்லை. அதாவது சனி பகவானை நீங்கள் ஓவர்கம் பண்ண வேண்டும் சொன்னால் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறோம்னு சொன்னா, ஐயா நான் மீன் சாப்பிட்றதை விட்டுட்டேன், ஐயா நான் வெத்தில சாப்பிட்றது இல்லை, அப்படி இல்லை, எதையோ ஏற்றுக்கொள்வதோ எதையோ விடுவதில்லை. அதாவது ஒழுக்கம் என்று சொல்கிற போது அசைவில்லாத நோக்கம், இடைவெளி இல்லாத ஈடுபாடு, 100% involvement, smart work, that is discipline. Please clearly understand. மூன்றாம் இடம் சனியின் பார்வையில் இருக்கிற போது நீங்கள் எடுக்கிற உண்மையாக நேர்மையாக முழு ஈடுபாட்டோடு நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளையும் அவரே வெற்றியாக்கி தருவார். வேண்டாம் வெறுப்பாக ஈடுபாடு இல்லாமல் நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சிகளும் வெற்றியாகாது. சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கு இடையில கருத்து முரண்பாடு வராது பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கும் உங்களுக்கு இடையில இருக்கிற தொலை தொடர்புல தேவையில்லாத அசௌகரியங்கள் வளர்த்து கொள்ளக்கூடாது. தூர தேசத்தில் இருப்பவர்களோடு தொலை தொடர்பில் நீங்கள் பேசுகிற போது சரியாக பேச வேண்டும். அமங்கலமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. எது எப்படி இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய பெரும்பாலான மாதங்கள், ஒரு டிசம்பர் மாதம் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது புத்திர பாவகம், உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய லக், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அது மட்டுமில்ல, அது ஐந்தாம் இடம் என்று சொல்கிறது பூர்வ புண்ணியம். அதாவது 2026ஆம் ஆண்டு ஆண்டு முழுவதுமே ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். குழந்தைகள் விஷயத்துல தேவையில்லாத எந்த குளறுபடிகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அவசரத்திலோ பிடிவாதத்திலோ கோபத்திலோ குழந்தைகள் விடயத்தில தேவையில்லாத தப்பான எந்த முடிவுகளையும் எடுத்து விடக்கூடாது. உங்களோட பிடிவாதத்தாலும் உங்களோட கோபத்தாலும் உங்களுக்கு வருகிற அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தட்டி விடுவதற்கு ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவானும் ஏற்படுத்தி தந்து விடுவார். கோபப்படாம சமநிலையாக இருக்க வேண்டும். புத்தி கூர்மையாக செயல்படுவதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடம் உங்களுடைய புத்தி கூர்மை. அங்கே ராகு அமர்ந்திருக்கிற போது புத்திசாலித்தனத்துல ஒரு தடுமாற்றத்தை தருவார். குழந்தைகள் விஷயத்துல தேவையில்லாத அசௌகரியங்களை தருவார். குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது 2026ஆம் ஆண்டு துலா ராசி துலா லக்னக்காரர்கள் எந்தெந்த விடயங்களிலெல்லாம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக பேசியிருக்கிறேன். சனி பகவானுடைய கெடு பலன்களிலிருந்து நீங்க தப்பித்து சரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொண்டு அதை ஓவர் கம் பண்ணி எப்படி வாழ வேண்டும் என்பதை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு சனி பகவானுக்கான உண்மையான எளிமையான துல்லியமான பரிகாரங்களை ரிலீஸ் பண்ணுகிறோம். பதிவு செய்து மக்களுக்காக தருகிறோம். ஜோதிட சொந்தங்கள் பார்த்து பயன்பெறலாம். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு இந்த எந்தெந்த விடயங்களிலெல்லாம் நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த பதிவை தந்ததில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. 2026ஆம் ஆண்டு துளாராசி துலா லக்கணக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க வேண்டும் சொல்லி வாழ்த்துகிறேன். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.